بسم الله الرحمن بعد بالدين. أليس الله بأحكم الحاكمين؟
நம்ம Tamil சமூகத்தில் ரத்த தானம் செய்யறோம். அது மாநில அளவுல ஃபர்ஸ்ட் இடத்துல வந்துட்டோம். இந்த ரத்தம் வந்து கரெக்டா அந்த செய்யக்கூடியவங்களுக்கு போய் சேர்ந்துருவா. நம்ம கொடுக்குறவங்க வேற வேற மாதிரி யூஸ் பண்ணிக்குவாங்க, காசு கொடுக்குறவங்க பயன்படுத்திக்குவாங்க. அது சரியாக நம்ம பண்றது கரெக்டாக உங்களுக்கு போயிருமான்னு எனக்கு கேள்வி.
Tamil Thowheedh ஜமாத் சார்பாக இரத்த தானம் செய்வதனுடைய முக்கியத்துவத்தை விளக்கி கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழகத்திலேயே முதல் நிலையிலே நம்ம ஜமாத் சார்பாக செய்து வருகிறோம். இரண்டு ஆண்டுகளாக தமிழகத்தில் அதிக இரத்த தானம் செய்த அமைப்பு என்ற அடிப்படையிலே முதல் விருதை நம்ம பெற்றிருக்கிறோம். இந்த வருடமும் இன்ஷா அல்லாஹ் நமக்கு தான் முதல் விருது கிடைக்கும் என்ற அளவுக்கு அதிகமான இரத்த தானம் கொடுத்திருக்கிறோம். அவருடைய கேள்வி என்னன்னு சொன்னா, உயிர் காப்பதற்காக வேண்டி பயன்பட வேண்டிய இந்த ரத்தத்தை நம்ம கொடுக்கிறோம், இது முறையாக தேவை உள்ளவங்களுக்கு போய் சேருமா, அல்ல அதுல ஏதாவது முறைகேடு நடக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. இரத்த தானத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்க மருத்துவமனைகள்ல சேமித்து வைக்கிறார்கள். அரசு மருத்துவமனையோடு நம்ம இணைந்து நடத்துகிற இரத்த தானங்கள் எல்லாம் அரசாங்க மருத்துவமனையிலேயே தான் ஸ்டோர் பண்ணப்படும். அது ஏழைகளுக்கு தேவை உள்ளவங்களுக்கு முறையாக போய் சேர்ந்துரும். சில நேரங்கள்ல தனியார் நடத்தக்கூடிய பெரிய பெரிய மருத்துவமனைகளோடு சேர்ந்து நாம இரத்த தானம் செய்யறோம். இந்த மாதிரி இரத்த தானங்களை என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, சில மருத்துவமனைகள்ல இலவசமாக அதை கொடுத்துடுறாங்க. சில மருத்துவமனைகள்ல அதுக்கு ஒரு கட்டணத்தை வாங்கி கொண்டு தேவை உள்ளவங்களுக்கு கொடுக்கறாங்க, இலவசமாகவும் கொடுக்கறாங்க. அந்த சேவை நோக்கம் இல்லாத மருத்துவமனைகள்ல அதுக்கு ஒரு கட்டணத்தை வாங்கி கொண்டு தான் கொடுக்கறாங்க.
அப்ப அரசாங்க மருத்துவமனை வழியாக நம்ம செய்யக்கூடிய ரத்த தானம் தான் ஒரு எழுபது சதவீதம் இருக்கிறது. நம்ம ஜமாத் சார்பாக செய்கிற ரத்த தானங்கள்ல அரசு மருத்துவமனையோடு இணைந்து செய்கிற ரத்த தானம் ஒரு எழுபது சதவீதம் இருக்கிறது. தனியார் மருத்துவமனைகள்ல ஒரு முப்பது சதவீதம் இருக்கும். அதுல ஒரு பதினஞ்சு என்ன செய்யும், இலவசமாகவே மக்களுக்கு கிடைச்சிரும். அப்ப எழுபது பதினஞ்சு எண்பத்தஞ்சு சதவீதம் உரியவர்களுக்கு ஃப்ரீயா கிடைச்சிருது. இன்னொரு பதினஞ்சு சதவீதம் அந்த ஆஸ்பத்திரியுடைய பணம் சம்பாதிக்கக்கூடிய அந்த கெட்ட நோக்கத்தினால காசு வாங்கி போய் சேராம எல்லாம் இல்ல, காசை வாங்கிட்டாலும் ரத்தம் கிடைக்கணுமா, உயிர் காப்பு, உயிர் காப்பாத்துறது முக்கியம் இல்லையா? அந்த வகையில உதவுதுங்கிற வகையில அதை நம்ம குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் யார் இந்த மாதிரி காசுக்காக விற்கிறாங்களோ அந்த மாதிரி மருத்துவமனையை பற்றி நமக்கு புகார் வரும் பொழுது அந்த மருத்துவமனையோடு இணைந்து நம்ம ரத்தம் செய்ய மாட்டோம். புகார் வராத வரைக்கும் அதை செய்வோம். இந்த மருத்துவமனையில் அதிகமான ரேட்டுக்கு அந்த ரத்தத்தை விற்கிறாங்க, வியாபாரமா பண்றாங்கன்னு தெரிய வந்தால் அது இல்லாத வேற மருத்துவமனைகளை நம்ம என்ன செய்வோம், தேர்ந்தெடுத்துக் கொள்வோம்.
என் பேரு அப்துல் வாஹித், எஸ்பி பட்டினம். பேர் ஒன்று வைத்துக்கிட்டு மௌலானா மௌலானான்னு கூப்பிடுறாங்களே, அப்படி கூப்பிடலாமா?
சரி, நம்முடைய சமுதாயத்துல மார்க்க அறிஞர்களை மௌலானா என்று அழைக்கக்கூடிய வழக்கம் இருக்கிறது.
அதான் என்னுடைய கேள்வி.
சமீப காலமாக மார்க்க அறிஞர்களா இல்லாம தப்லீக்கில போனவங்க, பெரிய தாடி வச்சிருந்தவங்க, பெரிய ஜிப்பா போட்டவங்களா இருந்தா அவங்களையும் மௌலானான்னு என்ன செய்யறாங்க, இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த மௌலானா என்பதற்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா அது மூணு அர்த்தம் இருக்கிறது. மூணு அர்த்தம் மௌலானாங்கிற மௌலானா வார்த்தைக்கு இருக்கிறது. மௌலானா என்பது ரெண்டு சொல்லுடைய இணைப்பு தான் மௌலானா. மௌலானாங்கிறது ஒரு சொல்லு இல்லை, மௌலாங்கிறது ஒரு சொல்லு, நாங்கிறது ஒரு சொல்லு. நான்டா எங்கள் ரப்பனா, எங்கள் இறைவன். ரப்புண்டா இறைவன், ரப்பனாண்டா என்ன செய்வோம், எங்கள் இறைவன் இப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி மௌலாங்கிற சொல்லு தனி, நாங்கிற சொல்லு தனி. மௌலாண்டா என்ன அர்த்தம்னா அடிமை அப்படின்னு அர்த்தம் இருக்கிறது. அதே மௌலாவுக்கு எஜமான், இறைவன் அந்த அர்த்தம் இருக்கிறது. அதே மௌலாவுக்கு நண்பன், கூட்டாளி என்கிற அர்த்தம் இருக்கிறது. இந்த மூணு அர்த்தத்துல தான் எத்தனை அர்த்தம் சொன்னாலும் இந்த மூணுக்குள்ள அடங்கிரும். இந்த மூணு அர்த்தத்துல வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மௌலானாங்கிறது வந்து எந்த அர்த்தத்துல அவங்க சொல்றாங்கன்னு நம்ம விளங்கிக்கிறலாம். இப்ப ஒரு அஜரத்தை பார்த்து எங்களுடைய மௌலானான்னு சொல்றோம், அடிமைன்னு அர்த்தம் கொடுக்க முடியுமா? இவர் தான் எங்க அடிமை ஒத்துக்கிறார் அவரு. நம்ம ஒரு அஜரத்தை பார்த்து மௌலானான்னு சொன்னா அந்த இடத்துல இதுக்கு அர்த்தம் அடிமைன்னு கொடுத்தோம்னா அவரு அவரு பிடிக்குமா?
அது கண்ணியத்துக்கு தான் நீங்க சொல்றீங்க. அப்படின்னா எந்த அர்த்தம் இங்க கொடுக்க இயலல? அடிமைங்கிற அர்த்தம் கொடுக்க முடியாது. மௌலானாங்கிற வார்த்தைக்கு மௌலாவுக்கு மூணு அர்த்தம் இருக்குது. எங்களுடைய அடிமை, எங்களுடைய எஜமான், எங்களுடைய நண்பர், மூணு அர்த்தம் கொடுக்கலாம். நம்ம அந்த அஜர்த்து மால் நம்ம கேட்கணும், நீங்க எந்த அர்த்தத்துல இதை சொல்றீங்க? எங்களுடைய அடிமையா நீங்க என்ன அடிமை இல்லைன்றீங்க. அப்ப எங்களுக்கு எஜமானா? எஜமான் ஆக முடியுமா? அஜர்த் நமக்கு எஜமான், நம்ம அடிமையா? அப்ப மௌலானாங்கிற வார்த்தைக்கு வந்து அடிமைன்னு அர்த்தம் கொடுத்தோம்னா அவர் நமக்கு அடிமையா போயிடுறாரு, நம்ம எஜமான்னா போயிடுறோம். அல்லது எஜமான்ங்கிற அர்த்தம் கொடுத்தீங்கன்னு சொன்னா அப்ப என்னவாயிரும்? அவரு வந்து எஜமானாவும் நம்ம அடிமையாவும் போயிடுறோம். ரெண்டு அர்த்தம் கொடுக்க இயலாது. ஆனா அவங்க எஜமான்கிற அர்த்தம் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மூணாவது அர்த்தம் என்ன? நண்பர் அப்படின்னு அர்த்தம். நண்பர் தான் எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய ஒருத்தர் அவருக்கு மட்டும் சொல்றீங்க. நண்பர்ங்கிறது பொய். நண்பருங்கிற அர்த்தத்துல சொன்னா நீங்க அவருக்கு மௌலானா, அவருக்கு அவர் உங்களை மௌலானான்னு சொல்லணும். என்னுடைய நண்பரே, என்னுடைய நண்பரே அப்படித்தானே கூப்பிடணும். நான் உங்களை என்னுடைய நண்பர்னு சொன்னா நீங்க என்ன என்ன சொல்லணும்? என்னுடைய நண்பர்னு சொல்லணும். அப்ப நம்ம அஜரத்தை பார்த்து மௌலானாண்டவன ஆ வணக்கம் மௌலானா, அஸ்ஸலாமு அலைக்கும் மௌலானான்னு சொல்லணுமா இல்லையா? இப்ப நம்ம மட்டும் தான் மௌலானா சொல்றோம், அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு. நம்ம மட்டும் அஜரத்தை பார்த்து மௌலானாங்கிறோம், அஜர்த்து வந்து நம்மளை பார்த்து என்ன செய்ய மாட்டேங்கிறாரு? மௌலானா சொல்ல மாட்டேங்கிறாரு. அப்ப இது மௌலானாங்கிறது நண்பருங்கிற அர்த்தத்துல அவங்க சொல்லல. நண்பருங்கிற அர்த்தத்துல சொல்லி இருந்தால் யாருக்கு வேண்டாலும் சொல்லணும். அவர் நமக்கு சொல்லணும், நம்ம அவருக்கு சொல்லணும், படிச்சவருக்கு சொல்லணும், சின்னவருக்கு சொல்லணும், பெரியவருக்கு சொல்லணும். முஸ்லீம் அல்லாத ஒரு நண்பர் இருந்தா கூட அவரே என்ன செய்யலாம்? என்ன மௌலானான்னு கூப்பிடலாம். நண்பர் தானே. முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் உங்களுக்கு நண்பரா இருந்தா என்ன மௌலானா சோமான்னு கேட்கலாமா இல்லையா? அப்ப இந்த நண்பருங்கிற அர்த்தத்திலையும் அது அந்த அர்த்தம் கொடுக்கலாம். ஆனா இவங்க அந்த அர்த்தத்துல சொல்றது கிடையாது. அடிமைங்கிற அர்த்தத்துல சொல்றாங்களா, அந்த அர்த்தம் இல்ல. அப்ப வேற என்ன அர்த்தம்? எஜமானப்ப அவ என்னமோ என்னத்தினால வைக்கிறாங்க, அவ என்னமோ நமக்கு எஜமான் மாதிரி நம்ம எல்லாம் அடிமைங்கிற மாதிரி காட்டுவதற்கு தான் இந்த வார்த்தையை மௌலானாங்கிற வார்த்தையை என்ன செய்யறாங்க, பயன்படுத்துகிறார்கள். அந்த அர்த்தத்துல பயன்படுத்துவதாக இருந்தால் அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொல்லணும். எஜமான்கிற அர்த்தத்துல இந்த மௌலாங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு தான் உரியது. Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அந்த மௌலானா, இறைவா நீ தான் எங்களுடைய மௌலா, எஜமான், பன்சுர்னா அல் கோமில் காபிரின் கூப்பிடுமா இல்லையா? அப்ப அல்லாஹ் அல்லாஹ் தான் என்ன செய்யணும், மௌலானாங்கிறான். நீங்க நம்ம வந்து அல்லாஹ் எப்படி சொல்லணுமா? எங்கள் மௌலானா, யா மௌலானா, எங்கள் இறைவனே, எங்களுடைய எஜமானனே அர்த்தம். அப்ப அல்லாஹ்வுக்கு பயன்படுத்தும் பொழுதுதான் எஜமான்கிற அர்த்தம் வரும். மனிதனுக்கு பயன்படுத்தினா உன்னை அடிமைங்கிற அர்த்தம் வரும், இல்லைன்னா நண்பன்கிற அர்த்தம் வரும். அந்த ரெண்டு அர்த்தத்துல அவங்க பயன்படுத்துவது கிடையாது. அடிமைங்கிற அர்த்தத்துல பயன்படுத்தினா அவர் மட்டம் நமக்கு மேல மட்டமா போயிடுறாரு.
அஜர்த்தை பார்த்து என்னையா அடிமை அப்படின்னா எங்கள் அடிமையே என்று கூப்பிட்டார், கோபமா வர மாட்டேங்குதா? அப்ப இதுல என்ன வழங்கணும்? இந்த மௌலானாங்கிற வார்த்தையை வந்து அவர் தன்னை இறைவன் மாதிரி நினைத்து கொண்டு, அவர் எஜமான் மாதிரி நினைத்துக் கொண்டு, நம்மெல்லாம் அவங்களுக்கு அடிமை மாதிரி நினைத்துக் கொண்டு இந்த வார்த்தையை வந்து தங்களுக்கு சூட்டி கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் அவங்க தங்களை மட்டும் மௌலானான்னு சொல்றாங்க, நம்மளை மௌலானான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த வார்த்தையை நம்ம வந்து என்ன செய்யணும்? தவிர்த்து கொள்ள வேண்டும். நிஅமல் மௌலா, அவன் தான் எஜமானர்கள்லேயே சிறந்தவன் அப்படியெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதனால வந்து இந்த மௌலானாங்கிற வார்த்தை வந்து தப்பான பிரயோகம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சஹாபாக்கள் வந்து மௌலானான்னு கூப்பிட்டதே இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து இப்படி ஒரு பட்டம் இருந்தால் முதல்ல சஹாபாக்கள் கூப்பிட்டுருவாங்களா இல்லையா? எந்த ஒரு சஹாபியாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து மௌலானா அப்படி கூப்பிட்டுருக்காங்கன்னா கூப்பிட்டது கிடையாது. அப்ப இது வந்து இவங்க பிற்காலத்துல வந்து அவங்கள வந்து பிற மதத்துல எப்படி ஒரு எஜமான்தனம் வந்து மத குருமார்கள் வைத்திருப்பார்களோ அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் இது உருவாக்கப்பட்டது. இந்த பழக்கத்தை நம்ம விடணும், விட்டுறணும்.
என் பேர் இம்ரான் கான், ராம்நாத். கடந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தேவிப்பட்டினத்துல நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்துல சகோதரர் பி Jainul அவங்க சூரத்து தௌபான்னு சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தை குறிப்பிட்டு சில வசனங்களையும் சொல்லி, இந்த வசனத்தின் அடிப்படையில பார்த்தோம்னா சில பள்ளிவாசல்கள் அப்படின்னு பேர் வாங்கி இருக்கிற சில பள்ளிவாசல்கள்ல தொழுகிறதுக்கு அல்லாஹ் தடை விதிச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம எடுத்து போய் உடனே எடுத்து பார்க்கிறோம். பார்த்தோம்னே அப்பதான் தெரியுது அல்லாஹ் இதைத்தான் சொல்றான் அப்படிங்கிறது தெரியுது. இதை வந்து ஆய்வு செஞ்சுதான் சகோதரர் வந்து இந்த Quran ஐ மொழிபெயர்த்து எழுதியிருக்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி ரெண்டுலயே வெளியே வந்துருச்சு. நம்மளுக்கு முக்கிய பிரச்சனையா பள்ளிவாசல போய் தொழுகிறத.